அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பருவம் இரண்டு நான்காம் வகுப்பு இரண்டாம் பாடம் தமிழ் எல்லோரும் இப்படியே இருந்துவிட்டால் என்ற தலைப்பில் இந்த பாடத்தை பார்ப்போம். மாமரத்தில் இருந்த கிளிகள் கீச் கீச் என குரல் எழுப்பி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. அருகிலிருந்த வைக்கோல் போரின் மீது சேவல் ஒன்று மெதுவாக நடைபயின்று கொண்டிருந்தது. தோட்டத்தில் துள்ளி குதித்து கொண்டிருந்த கன்றை கண்டு பசு மா என குரல் எழுப்பியது. இவற்றையெல்லாம் தன் வீட்டின் மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இளமாறன் தன் தாத்தாவை தேடி கீழே இறங்கி வந்தான். தாத்தாவை காணாததால் அவர் விடியற்காலையிலேயே வயலுக்கு சென்றிருப்பார் என எண்ணினான். இளமாறன் மாடியிலிருந்து மரத்தின் மீதிருந்த கிளிகள் கீச் கீச் என கத்துவதை கேட்டுக்கொண்டிருந்தான். அருகில் வைக்கோல் போரின் மீது சேவல் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. வீட்டின் அருகில் மாட்டுக் கொட்டகையின் அருகில் மாடும் கன்றும் மா என்று கத்திக் கொண்டிருந்தது. அதை பார்த்த இளமாறன் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்து தாத்தாவை தேடினான். தாத்தா காணவில்லை. தாத்தா வயல்வெளிக்கு சென்றிருப்பார் என எண்ணினான். உடனே அப்போது இளமாறா என்று இங்கே வா என்று அம்மாவின் குரல் சமையலறையிலிருந்து ஒலித்தது. இதோ வர்றேமா என்றவாறு இளமாறன் வீட்டிற்குள் விரைந்து ஓடினான். தாத்தாவிற்கு சாப்பாடு கொடுத்து விட்டு வாப்பா என்று கூறிய அம்மாவிடம் சரிமா என்ற இளமாறன் அம்மாவிடமிருந்து உணவை பெற்றுக்கொண்டு வயலை நோக்கி சென்றான். வயலுக்கு செல்லும் வழியில் பூத்திருந்த அழகிய பூக்கள் அவனை பார்த்து சிரிப்பதைப் போலிருந்தன. தன் கைகளால் அவற்றை மெல்ல வருடியபடி சென்றான் இளமாறன். அந்த பூந்தோட்டத்தை தாண்டியதும் அடக்கத்துடன் தலை சாய்த்து கற்றறிந்த சான்றோர் போல குனிந்து நிற்கும் நெல்மணிகளை கண்டதும் வயல் வரப்பை தாண்டாமல் தேங்கி நிற்கும் நீரை கண்டு மகிழ்ந்தான். இளமாறன் வயலுக்கு செல்லும் வழியில் பூக்கள் பூத்திருப்பதை பூக்கள் அவனை கண்டு சிரிப்பது போல் இருந்தன என்று வர்ணிக்கப்படுகிறது. அதே போன்று நெல்மணிகள் விளைந்திருப்பதை கற்றறிந்த சான்றோர் என வர்ணித்து கூறுகின்றனர். கால்வாயில் பள்ளம் பார்த்து பாய்ந்தோடும் தண்ணீரில் தன் கால்களை நனைத்து கைகளால் அலைத்தும் விளையாடினான். அப்போது எழுந்த ஒலியை கேட்டு அருகிலிருந்த வலையில் நண்டுகள் எட்டி பார்த்தன. அவை தம் கொடுக்குகளை மேலும் கீழுமாக அசைத்து நகர்ந்ததை பார்த்து வியப்படைந்தான். அவன் வயலுக்கு செல்லும் வழியில் மேலும் கால்வாயில் நீர் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நீர் மேட்டிலிருந்து பள்ளத்திற்கு பாய்ந்தோடும் காட்சியை காண்கின்றான். அந்த ஒலியை கேட்ட நண்டுகள் தன் வலையிலிருந்து எட்டி பார்க்கின்றன. அதன் கொடுக்குகள் மேலும் கீழுமாக அலைகின்றன. இதை கண்டுகொண்டே இளமாறன் செல்கின்றான். சற்று தொலைவில் தாத்தா வயலில் தனியாக வேலை பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். தாத்தா தாத்தா என்று அழைத்தவாறே அவர் அருகில் சென்றான். தாத்தா அவனுக்கு மிகவும் பிடிக்கும்.
இளமாறனின் குரல் கேட்டதும் தாத்தா திரும்பி பார்த்தார். பார்த்து வாப்பா என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகே சென்றார் தாத்தா. ஓடி வந்து தன்னை கட்டி கொண்ட பேரனை உச்சி மோர்ந்து தூக்கி மகிழ்ந்தார். அவன் கொண்டு வந்த உணவை பெற்றுக்கொண்டார். தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுட்டு வர பேரனை பார்த்து தாத்தாவும் அவன் கிட்ட சென்று ஓடி வந்து தன்னை கட்டி கொண்ட பேரனை உச்சி மோர்ந்து மகிழ்ந்தார். அவன் கொண்டு வந்த உணவை பெற்றுக்கொண்டார். அருகிலிருந்த வேப்ப மரத்தின் நிழலில் தாத்தாவும் பேரனும் அமர்ந்தனர். தாத்தா தன் கையாலேயே பேரனுக்கு உணவூட்டி மகிழ்ந்தார். உணவை சாப்பிட்டு கொண்டே இளமாறன் அவரிடம் பேசத் தொடங்கினார். தாத்தா, நீங்க ஏன் இவ்வளவு வயதாகியும் நிலத்துல வேலை செஞ்சு துன்பப்படுறீங்க? செல்லக்குட்டி, எனக்கு அவ்வளவு வயசா ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இந்த வயல்ல வேலை செஞ்சுதான் என் உடம்பு இன்னும் வலிமையா இருக்கு. நான் இதுவரைக்கும் நோய் நொடின்னு படுத்தது இல்லை கண்ணு. இந்த வயல்ல தான் நமக்கு சொத்து. இந்த மண்ணுல விளையிற பயிர்கள் தான் நம்மை வாழ வைக்குது. நாம உண்ணுகின்ற உணவுப் பொருள்களை எல்லாம் என்னை போல உழவர்களின் உழைப்பின் மூலமாகத்தான் கிடைக்கிறது தான். தாத்தா வயதாகியும் வயல்ல வேலை செய்யறதுனால தான் அவருக்கு உடல் வலிமையா இருக்குன்னு சொல்றாரு. வயதாகியும் இன்னும் எந்த நோய் நொடியும் வரலன்னு சொல்றாரு. அந்த வயல் தான் அவருக்கு சொத்து. அது மூலமாகத்தான் எல்லா உணவுப் பொருள்களையும் தயாரிக்கிறதா. அதே போல அவரை போலயே இருக்க உழவர்களும் அந்த உணவுப் பொருள்களை தயாரிக்கிறாங்கன்றதையும் இளமாறனுக்கு எடுத்து கூறுறாரு. அடுத்து நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துக்கள், காய்கள், பழங்கள் இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த உணவுப் பொருள்களை எல்லாம் என்னை போல உழவர்களின் உழைப்பின் உழைப்பின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது அப்படின்னு பேரனுக்கு எடுத்து காட்டுறாரு. அத்தனையும் விளைவிப்பது நாங்க தான். அதனால இந்த நிலத்தை தான் நாம தெய்வமா வணங்கணும் செல்லக்குட்டி. இந்த நிலத்தை ஒரு நாள் பார்க்கலனாலும் எனக்கு தூக்கமே வராதுப்பா. அது மட்டுமா, இந்த நிலத்துல விளையிற விளைச்சல் எல்லாம் நமக்கு மட்டும் பயன்படுதுன்னு நினைக்கிறியா? அதுதான் இல்லை. நம்ம தேவைக்கு போக விளைந்ததை பிறருக்கும் கொடுக்கும்போது கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு பாரு, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. நம்ம இந்த நிலத்துல விளையிற பொருளை நாமே வச்சுக்காம நமக்கு தேவைக்கு போக மற்றதை அடுத்தவங்களுக்கு கொடுத்து மகிழ்றது தான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு தாத்தா பேரனுக்கு எடுத்துரைக்கிறாரு. ஆமா தாத்தா, சரியாத்தான் சொல்றீங்க. உழவர்கள் தான் உலகத்துக்கு அச்சாணின்னு எங்க ஆசிரியர் கூட சொன்னார். அந்த நேரத்துல ஆசிரியர் கூறியது இளமாறனுக்கு நினைவுக்கு வந்தது. உழவர்கள் தான் நாட்டின் அச்சாணி. நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே அவர்கள் தான் அச்சாணி, முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. இளமாறன் தாத்தாவிடம் பேசிக்கொண்டே அருகிலிருந்த வெண்டை செடியிலிருந்து ஒரு வெண்டைக்காயை பறி பறித்தான் இளமாறன். இன்னும் கூட இரண்டு மூணு பறிச்சு சாப்பிடுப்பா, பச்சையா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுதான் என்றார் தாத்தா.
தாத்தா, வெண்டைக்காய் சுவையாக இருக்கிறதே என்ற பேரனிடம், ஆமாப்பா, இயற்கை உரம் போட்டுத்தான் இங்கே எல்லா உணவுப் பயிர்களையும் விளைவிக்கிறோம். அதனால உடலுக்கும் கெடுதி இல்லை, உணவுப் பொருளும் சுவையா இருக்கும் என்று கூறினார் தாத்தா. அப்போது அவரின் கண்கள் சற்றே கலங்கியது போல் உணர்ந்தான் இளமாறன். தாத்தா தாத்தா என்னாச்சு, ஏன் என்னவோ போல் இருக்கிறீங்க? ஒண்ணுமில்லைப்பா என்ற தாத்தா உண்மையாகவே நம் கண்களை துடைத்துத்தான் கொண்டார். உண்மையாகவே தம் கண்களை துடைத்துத்தான் கொண்டார். தாத்தா, நீங்க என்கிட்ட எதையோ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? சொல்லுங்க தாத்தா என்றான் இளமாறன். ம் அப்போதெல்லாம் நிறைய மாடுகள் இருக்கும். அவற்றின் சாணத்தை ஒன்று சேர்த்து எருவாக்கி நிலத்தில் போட்டு இயற்கையா உழவு செய்தோம். தாவரங்களோட தழைகளை மண்ணிலிட்டு மட்கச் செய்து நல்ல விளைச்சல் கண்டோம். இப்போ விளையிற உணவுப் பொருள்களை சாப்பிட்டவங்க நல்ல உடல் நலத்தோடு நோய் எதிர்ப்பு சக்தியோடும் இருந்தாங்க. ஆனால் இப்ப எல்லாம் இயற்கை உரத்தையே பார்க்க முடியல. தாத்தா, நம்ம மாமா வீட்டுல மூட்டை மூட்டையா அடுக்கி இருக்கே, அவையெல்லாம் இயற்கை உரம் இல்லையா? இல்லப்பா, அவையெல்லாம் செயற்கை உரம். அவற்றை மண்ணில் போட்டு மண்ணை கெடுக்கிறோம் என்ற வருத்தம் எனக்கு இருக்கு. செயற்கை உரங்களை தெளித்து உழவனுக்கு உதவியா இருக்கிற தேனீ, வண்ணத்து பூச்சி, மண்புழு இவை எல்லாத்தையும் அழிச்சு மண்ணை கெடுக்கிறோம். தாத்தா, செயற்கை உரங்களால நிலத்துக்கு அவ்வளவு கெடுதலா? ம் செயற்கை உரத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் உணவுப் பொருள்கள் உண்பதால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் வருகின்றன. உணவில் உள்ள உயிர் சத்துக்கள் இல்லாத சக்கைகளாகவும் மாறி போகின்றன. உடலை வாட்டும் நோயான சக்கை நோய் வயது வித்தியாசம் இல்லாமல் சிறு பிள்ளைகளுக்கும் வருகிறது. அப்படியா தாத்தா? தாத்தா, அப்ப தண்ணீர் மட்டும்தான் சுத்தமா இருக்குன்னு சொல்லுங்க. அட போப்பா, செயற்கை உரம், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை மண்ணில் தெளித்து தண்ணீர் விடுகிறோம். அந்த தண்ணீர் நிலத்தடி நீருடன் கலந்து அதையும் கெடுத்து விடுகிறதே. இது போதாது என்று தொழிற்சாலை கழிவுகளையும் அப்படியே நிலத்தில் விட்டு நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறோமே. அடப்பாவமே, அப்படின்னா நாம எதைத்தான் சாப்பிடுவது? பழைய முறைப்படி நாம இயற்கை உரங்களை பயன்படுத்தி வேளாண்மை செய்யணும்பா. அப்போதுதான் நாம் மட்டுமல்ல எல்லோருமே நலமா இருப்பாங்க. தாத்தா, நீங்க சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உழவுதான் நமக்கு உயிர். அதுல விளையிற பயிர்கள் தான் நமக்கு நம்ம எல்லோருக்கும் உணவா இருக்கு. அதனால நம்ம உயிர் காக்கும் உணவுப் பொருளை விளைவிக்கிற இந்த நிலத்துக்கு நாம எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் செயற்கை உரத்தை விட்டுட்டு இயற்கை உரத்தை தான் பயன்படுத்தணும். சரியா தாத்தா?
அப்பா கிட்டே மட்டுமின்றி என் நண்பர்களுக்கும் நீங்க சொன்னதை கட்டாயம் எடுத்துச் சொல்வேன். நல்லது கண்ணு, அப்படியே செய். எல்லாருக்கும் நன்மையை தர்ற ஒரு செய்தியை சொன்னா யாரும் ஏத்து கொள்ளாமலா போவாங்க? மெதுவாய் புரிஞ்சுக்குவாங்க. சரி கண்ணு, உச்சி வெயில் வர்றதுக்குள்ள நீ வீடு போய் சேருப்பா. தாத்தாவிடம் விடை பெற்று ஆழ்ந்த சிந்தனையோடு வீடு திரும்பினான் இளமாறன். வீட்டிற்குள் நுழைந்ததும் யாரிடமும் பேசாமல் அமைதியாக தன் அறைக்குச் சென்றான். அப்போது அங்கு வந்த அவனுடைய அப்பா, இளமாறா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கே? ஓ, வயலுக்கு போயிட்டு வந்தியா? இந்த வெயில் உனக்கு ஒத்துக்கலையோ? உங்க தாத்தா கூட நான் சொல்றதை எங்க கேக்குறாரு? இந்த தள்ளாத வயசுல எதுக்கு வயல்ல போய் வேலை செய்யணும்? வீட்டுல இருக்கலாம்ல என்று கூறிய அப்பாவை முறைத்த இளமாறன், அது சரிப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி யாருமே வயல் வேலைக்கு போகலன்னா என்னாகும்? எல்லோரும் இப்படியே இருந்து விட்டால் நாம என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என்றான். இளமாறனின் பேச்சில் வெளிப்பட்ட உண்மை தம்மை சுடுவது போல் உணர்ந்த அப்பா இன்று பேச ஒன்றும் பேசாமல் வயலை நோக்கி நடந்தார்.
செயற்கை உரங்களால் நிலம் மாசுபடுவதையும் நிலத்தடி நீர் மாசுபடுவது தாத்தா எடுத்து கூறினார். அனைவரும் இந்த பாடத்தை குரல் ஏற்றத்தாழ்வுடன் படித்து பழகுங்க. நன்றி, வணக்கம்.